Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளட் லெவலெல்லாம் கம்மியாக இருக்கவங்க எல்லாமே இந்த ஜூஸை வந்து ஒரு வாரத்தில் வந்து 2 நாள் நம்ம வந்து குடிச்சிக்கிடலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த சுகர் எதுவுமே நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணலை. அப்போனா நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஜூஸு. குடிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த பீட்ரூட்டோட ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மாதுளம்பழம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாதி மாதுளம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி பீட்ரூட்லேயும் தோலெல்லாம் கட் பண்ணிட்டு பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி லெமன், அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்புக்காக வந்து தேன். உங்களுக்கு வந்து தேன் வேண்டான்னா தேன் யூஸ் பண்ணவே வேண்டாம், சும்மாவே குடிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டை போட்டுடலாம். அது கூடவே நம்ம வந்து மாதுளம்பழம் இதையும் போட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றினாலே போதும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நமக்கு வந்து இது அரைஞ்சி வரும்போதே அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து நல்லா வந்து தெரியும், நல்லா கலராட்டு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட்லேயும் கொஞ்சம் வந்து ஸ்வீட் கண்டென்ட் வந்து இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக சுகர் வேணும்னா நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து ஹனி யூஸ் பண்ணுறவங்க ஹனி யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கிடலாம். இது ஊற்றும் போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து லெமன் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். லெமன் ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இனிப்புக்காக நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஹனி மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஹனியும் வேண்டான்னா ஹனி வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பீட்ரூட்டில் வந்து நல்லா வந்து ரத்தம்லாம் நம்மளுக்கு வந்து ஊறுறதுக்கு வந்து பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து மாதுளையிலையும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து சத்து இருக்குது. நம்ம வந்து குடித்தா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்து எனர்ஜியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஜூஸு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.